கள்ளக்குறிச்சியில் அடிக்கல் நாட்டிய ரயில்வே திட்ட பணிகள் மாற்றம் செய்யப்படுவதாக கூறி வரும் 29-ஆம் தேதி கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என அனைத்து வியாபாரிகள் சங்கத்தினர் அறிவித்துள்ளனர். இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் கார்த்திக் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கார்த்திக், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கென தனியாக கடந்த 2014ஆம் ஆண்டு ரயில்வே திட்டம் ஒன்றை ஏற்படுத்தி அந்த திட்டத்திற்காக அடிக்கல் நாட்டு நடைபெற்றது. இதில் சின்னசேலம் முதல் கள்ளக்குறிச்சி வரையிலான இந்த ரயில் பாதை திட்டமானது கடந்த 8 ஆண்டுகளாக இன்னும் நடைபெற்று வருகிறது. இது முழுமையாக முடிவு பெறவில்லை என தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகிறது. மேலும் மாவட்ட மக்கள் சார்பாக பல்வேறு மனுக்கள் அளிக்கப்பட்டும் இன்னும் அந்த திட்டமானது முடிவு பெறவில்லை. இந்த நிலையில் மக்களிடமிருந்து கைப்பற்றக்கூடிய நிலங்களுக்கான உரிய தொகை வழங்காமல் காலம் தாழ்த்தி வருகிறார்கள். தற்போது இருக்க சூழலில் ரயில்வே திட்டமானது மாற்றி அமைக்க இருப்பதாக இருந்த ஒரு தகவலின் காரணமாக தற்போது கள்ளக்குறிச்சியில் அனைத்து வியாபாரிகள், சேம்பர் காமர்ஸ் மற்றும் துறையை சார்ந்திருக்கக்கூடியவர்கள், பொதுமக்கள், வணிகர்கள் என சேர்ந்து ஒருமித்த கருத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ரயில்வே திட்டத்தை விரைந்து முடிப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே வரும் 29ஆம் தேதி அன்று ஒரு அடையாள கடையடைப்பு போராட்டம் நடத்துவதாக தீர்மானிக்கப்பட்டது. இதில் அனைத்து பொதுமக்கள் மற்றும் வணிகர்கள், வியாபாரிகள் உட்பட அனைவருமே இந்த கடையடைப்பு போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்றும், காலை 11 மணி வரையில் இந்த கடையடைப்பு போராட்டமானது நடைபெறும் என்றும், இதற்கு பொதுமக்களும் ஒத்துழைப்பு தர வேண்டும் எனவும் கேட்டிருக்கிறார்கள். மேலும் அனைத்து வகையான தொழில் ஸ்தாபனங்களும், குறிப்பாக ஹோட்டல்கள், காய்கறி மார்க்கெட் மற்றும் அந்த இருக்கக்கூடிய அனைத்து கடைகளுமே 11 மணி வரையில் அடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால் போக்குவரத்தும் தற்போது பாதிக்கப்படும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ரயில்வே திட்டத்தை விரைந்து முடிப்பதற்காக ஊர்வலமாக சென்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பதாகவும் இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.